உங்கள் Rj Media ஐந்து வருட பூர்த்தியை முன்னிட்டு பெருமையுடன் வழங்கும் குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பல நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் கலந்து கொண்ட விறுவிறுப்பான போட்டியின் ஐந்தாவது சுற்று தற்போது.
எனது பெயர் ஏ எஃப் விமானா, ஊர் மூதூர், திருகோணமலை மாவட்டம். நான் Rj Media வின் ஐந்தாவது குரல் மகுட அறிவிப்பாளர் போட்டியில் தெரிவாக இருக்கின்றேன். முதலில் சபையோர் அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறைவன் இப்பூமியில் மானிடராக பிறப்பிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பல்வேறுபட்ட ஆசைகளையும் கனவுகளையும் லட்சியங்களையும் சுமந்தவனாகவே தோற்றுவிக்கின்றான். அந்த வகையில் நானும் ஓர் அதிர்ஷ்டசாலிதான். ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்றால், பல கனவுகளும் லட்சியங்களும் என் சிந்தனையில் காணப்பட்டாலும் இந்த அறிவிப்பு துறையில் உள்ள ஆர்வம் போல் எதிலும் இல்லை. என் பாடசாலை காலம் முதல் தொட்டு இக்காலம் வரை ஓர் அதீத காதல் இந்த அறிவிப்பு துறையில். சொல்ல போனால் பாடசாலை காலங்களில் புத்தகங்களை தூக்கி படித்த தருணங்களை விட அரங்கத்தில் ஏறி ஒளிவாங்கியை தூக்கி பேசிய நொடிகளே அதிகம் என் வாழ்வில். இந்த அறிவிப்பு துறையில் உள்ள அதீத ஆர்வம் ஈடுபாட்டின் மூலம் பாடசாலை காலங்களில் அதிகமாக என் பெற்றோர்களின் நாவினால் கடுமையான திட்டுக்கள் மட்டுமே வாங்கியிருக்கின்றேன். அவ்வாறு இருந்த போதிலும் இந்த அறிவிப்பு துறையில் நான் வைத்திருந்த காதலை நான் எப்பொழுதும் யாருக்காகவும் விட்டுக் கொடுத்ததே இல்லை. என்னதான் நமக்கு எப்பேற்பட்ட திறமை இருந்தாலும் அந்த திறமையை வெளிக்காட்ட நிச்சயமாக அதற்கான ஒரு களம் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு களம் என் வாழ்வில் ஒரு நாள் கிடைத்து விடாதா என்று ஏக்கமில்லாத நாட்களே இல்லை. அப்படி ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதில் தான் எனக்கு ஒரு வரம் கிடைத்தது. அந்த வரம் தான் Rj Media வின் ஐந்து வருட பூர்த்தியினை முன்னிட்டு நடாத்தப்பட்ட தேசிய ரீதியிலான குரல் மகுட அறிவிப்பாளர் போட்டி என்ற களமேடை மூலமாக என்னுடைய திறமையையும் உலகிற்கு வெளிக்கொணர ஒரு வாய்ப்பினை வழங்கியிருக்கின்றது. உண்மையிலேயே மிகவும் கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு ஊடகம் இந்த Rj Media வானது. எம்முடைய நாட்டில் பல்லாயிரக்கணக்கான ஊடகங்கள் செயற்பட்டு வருகின்ற பொழுதிலும் எந்த ஒரு ஊடகமும் முன்வந்து திறமையுள்ளோரை கண்டறிய இப்படி ஒரு களமேடையை இதுவரை அமைக்கவில்லை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது திறமையுள்ளோரை கண்டறிய இப்படியான ஒரு களமேடையை இந்த Rj Media வானது அமைத்து கொடுத்தது ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விடயமாகும். Rj Media ஊடகம் ஆரம்பிக்கப்பட்டு ஐந்து வருடம் மிக குறுகிய கால பகுதியில் நாடளாவிய ரீதியில் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை செய்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் மரக்கன்றுகளை நட்டு வைக்கும் செயற்திட்டம், ஊடக பயிற்சி பட்டறை, நாடளாவிய ரீதியில் மருதாணி போட்டிகள், புத்தகங்கள், கவி வெளியீடு, நிகழ்ச்சி தொகுப்புகள், பல்வேறுபட்ட அறிவிப்பு அனுசரணைகளையும் விளம்பர தொகுப்புகளையும் செய்து மக்கள் மத்தியில் நீங்கா வண்ணம் இந்த ஊடகம் சிறந்த ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கி இருக்கின்றது.
அதனுடன் இணைந்து இம்மாதம் எம்முடைய ஆர்ஜே மீடியாவின் ஐந்து வருட பூர்த்தியினை முன்னிட்டு பல போட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் ஆர்ஜே மீடியாவின் தேசிய ரீதியிலான குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டியும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டி நிகழ்ச்சியில் நான்கு சுற்றுக்கள் மிகவும் நேர்மையான முறையில் நடைபெற்று முடிந்து ஐந்தாவது சுற்றில் தெரிவான போட்டியாளர்களில் நானும் ஒருத்தியாக தெரிவாக இருக்கின்றமை மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த போட்டி களமானது எனக்கு மட்டுமல்லாது இதில் பங்கு பற்றிய ஒவ்வொருவருக்கும் அறிவிப்பு துறையில் ஏதோ ஒரு வகையில் சிறந்த ஒரு எதிர்காலத்தை வழங்கும் என்று மிகவும் ஆழமாக நான் நம்புகின்றேன். இவ்வாறான ஓர் பொக்கிஷமான வாய்ப்பினை வழங்கிய இந்த ஆர்ஜே மீடியாவுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்வதோடு இன்னும் பல்லாயிரக்கணக்கான சாதனைகளை புரிந்து உச்சம் தொட வேண்டும் என்று இந்த ஆர்ஜே மீடியாவுக்கு பிரார்த்தனைகளையும் செய்து கொள்கின்றேன். இந்த போட்டிக்களத்தில் சிறிது நேரம் எனக்கு உரையாற்ற பொன்னான வாய்ப்பினை வழங்கிய எம்முடைய ஆர்ஜே மீடியாவுக்கும் அதனுடைய பணிப்பாளர் மற்றும் குழுவினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையினை நான் இத்தோடு முற்று செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.